ஹாய் காய்ஸ், இந்த வீட்டில் எதை பற்றி பேச போனால் தமிழ் தலைவாஸ் வந்து அற்புதமாக தொடர்ந்து 4 வெற்றி. இதுக்கப்புறம் நம்ம கோச் என்ன ஃபீல் பண்ணுறாரு, இந்த வெற்றிக்கு அப்புறம் நம்ம சாகர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே பார்க்க முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கோச் வந்து செம எக்ஸைட்டடாக இருந்தார். அது லாஸ்ட் மேட்ச் இம்பா கூட ஜெயிக்கும் போது பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு இடத்துலையே இல்லைங்க, அவர் பாட்டுக்கு குதிக்கிறாரு, செம்ம எக்ஸைட்டாக இருந்தார். நான் 2 சீசனாக பார்க்குறேன் கோச்சை, நம்ம கோச்சை. பட் இந்த மேட்ச் தான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தார். பட் நம்ம கோச் கிட்ட கேட்டது கேள்விக்கெல்லாம் பயங்கரமாக சொன்னார். என்ன நினைக்கிறீங்க Tamil Thalaivas back to back, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னாரு. அதே மாதிரி வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு டாப் ஆஃப் the table இருந்திருப்போம். ஃபஸ்ட்டு ஒரு 4 மேட்ச் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் வந்து நாங்கள் க்ளோஸாக வந்து கோட்டை விட்டுட்டோம். ஸ்ட்ராட்டஜி ஏறதுனால நாங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம், இல்லை நாங்கள் டாப்பாக இருந்திருப்போம். இப்போ கூட நம்பிக்கை இருக்கேன், எங்களால் பிளே ஆஃப் போக முடியும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நம்ம கோச் செம்ம காமெடியாக பேசினார், நல்லா கான்ஃபிடன்ஸில் இருக்கார். மேட்ச் அப்போ பார்த்தோம். அதே மாதிரி நம்ம சாகர் வந்து கான்ஃபிடன்ஸில் இருக்கார். நாங்கள் பேக் டு பேக் வெற்றி எப்படி விளையாடிங்கன்னு கேட்டதுக்கு நாங்கள் எல்லா மேட்சுக்கும் கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி பண்ணி தான் விளையாடிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம சாகர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தோம்னா சாகர் ரொம்ப எக்ஸைட்டாக, நான் கேப்டனாக இருந்திருக்கேன், எனக்கே ஃபஸ்ட் கொஞ்சம் இன்ஜுரி ப்ராப்ளம் இருந்தது, ட்ராப்பும் கூட ஆனேன். பட் அதுலேருந்துக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் யோசிச்சு கரெக்டாக பிளான் பண்ணி வந்திருக்கோம். மேட்சுக்கு மேட்சுக்கு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பிளான் பண்ணி தான் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி தான் வந்திருக்கோம் இந்த பொசிஷனுக்கு. பட் நாங்கள் இங்கேருந்து கண்டிப்பாக பிளே ஆஃப் போயிடுவோம்னு எங்களால் உறுதியாக சொல்ல முடியும், அந்தளவுக்கு கான்ஃபிடன்ஸில் விளையாடிட்டு இருக்கோம்னாரு. அதே மாதிரி நம்ம கோச் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கான்ஃபிடன்ஸோட எல்லா போட்டியும் நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு மட்டும் தான் விளையாடுவோம், எந்த போட்டியும் நாங்கள் தோக்கறதுக்கு விளையாடவே மாட்டோம். அந்தளவுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் கொடுத்தோம். ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஜெயிக்கிற மேட்ச் தோத்தோம், கொஞ்சம் வந்து லோவாக இருந்துச்சு. பட் எங்களுக்கு ஒரு டைம் கான்ஃபிடன்ஸ் வந்ததுக்கப்புறம் அதே ஃப்ளோவில் நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து ஒரு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த ப்ரெஷரில் வந்து மறுபடியும் ஒர்க் அவுட் பண்ணியே தீருவோம், அதை வந்து லூஸ் ஆக விட மாட்டோம், ஓவர் கான்ஃபிடன்ஸில் இருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது நல்ல மூவ். ஏன்னா ஒரு டீம் ஓவர் கான்ஃபிடன்ஸில் இருந்தால் கண்டிப்பாக லாஸ் ஆகும். நாங்கள் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் அந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா போட்டியும் நாங்கள் டூ டே மாதிரி அடுத்த போட்டிக்கு என்ன பிளான் பண்ணலாம், என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம், அந்த டீமுக்கு எகென்ஸ்டாக யார் நல்லா பண்ணுவாங்க, அப்போ யார் ரைடிங் நல்லா பண்ணுவாங்கன்னு ஒவ்வொரு மேட்ச் அப்போ நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எல்லா மேட்சும் க்ளீனாக ஸ்ட்ராட்டஜி படி விளையாடிட்டு இருக்கோம். நல்லா கான்ஃபிடன்ஸில் இருக்காங்க எல்லா பிளேயரும். காம்பினேஷன் கரெக்டாக செட் ஆயிருக்கு, அதான் முக்கியம். இந்த நாங்கள் நிலைமைக்கு வந்ததுக்கான ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் காம்பினேஷன் வந்து எரராக இருந்துச்சு, யாரை விளையாட வைக்கிறது இது மாதிரி ஏகப்பட்டது இருந்துச்சு. சின்ன சின்ன காம்பினேஷன் மிஸ்டேக்னால நாங்கள் நிறையா போட்டி தோத்துட்டே இருந்தோம். பட் இப்போ காம்பினேஷன் செட் ஆயிடுச்சு, டீமில் ஒரு காம்னஸ் கிரியேட் ஆயிருக்கு, எல்லாமே இப்போ வந்து கரெக்டாக ஃப்ளோவில் போயிட்டுருக்கு. இப்போ 7th பொசிஷனில் இருக்கோம். மேபி 1 or 2 வீக்ஸில் பார்த்தோம்னா நாங்கள் முன்னாடியே வந்துடலாம். இப்போ நம்பிக்கை இருக்குது, டாப் ஆஃப் the table வரைக்கும் நாங்கள் போக முடியும்னு நம்ம கோச் சொல்லியிருக்காரு. கோச் வந்து இவ்வளோ கான்ஃபிடன்ஸாக பேசுகிறாரு, லாஸ்ட் இயர் இப்படி தான் பேசினார். கண்டிப்பாக பிளே ஆஃப் போயிடும் நம்புவோம். ஏன்னா இப்போவே 7வது பொசிஷன் வந்தாச்சு. பட் நிறைய போட்டி இருக்குது. ஒன்று வந்து நிறையா வந்து டூ டை மேட்ச் மாதிரி நிறைய டீம் வந்து மோதிட்டே இருப்பாங்க. நெட் ரன் ரேட்டு முக்கியம். தமிழ் தலைவாஸ்க்கு நெட் ரன் ரேட் அருமையாக இருக்குங்க. கடைசி ஒரு 2-3 மேட்ச் 50-50 பாயிண்ட் போயிட்டு ஆப்போசிட் டீமை வந்து சீக்கிரமாக ஆல் அவுட் பண்ணுறங்காட்டிக்கு நல்லா நெட் ரன் ரேட் ஏறி இருக்குது. அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ தமிழ் தலைவாஸ் வெற்றி தான் முக்கியம். ஜெய்ப்பூர் கூட ஒரு மேட்ச் வருது, அதையும் ஜெயிச்சாகணும். அதே மாதிரி அடுத்த போட்டிக்கு நாங்கள் பயங்கரமாக ரெடி ஆவோன்னு சொல்லியிருக்காரு நம்ம கோச் சாகர்.
சாகர் நான் கேப்டனாக இருக்கேன், எல்லாரும் என் பேச்சு கேட்குறான்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி நிறையா போயிட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக கோச்சும் சரி நம்ம கேப்டனும் சரி செம்ம காம்னஸ் கொண்டு வராங்க. சோசியல் மீடியாலையும் சரி டீமே ஒரு ப்ரெஷர் இல்லாமல் நார்மலாக இருக்குது. பட் இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம எதுவுமே பெருசாக ட்ரை பண்ணக்கூடாது. தமிழ்நாட்டு வீரர்கள் ட்ரை பண்ணலாம் அப்படி இப்படின்னு முதல் சொல்லிகிட்டு இருந்தோம், மாசானமுத்துக்கு சான்ஸ் கொடுங்கன்னு. பட் இப்போ வந்து டீம் காம்பினேஷன் செட்டில்டாக இருக்குது. இப்போ வந்து தமிழ் தலைவாஸ் வெற்றி போய் பிளே ஆஃப் போக தான் பார்க்கணும். மேபி எங்காவது ஃப்யூச்சரில் தொடர்ந்து வெற்றி நம்ம ஜெயிச்சு பிளே ஆஃப் ஆல்மோஸ்ட் குவாலிஃபை ஆனால் அப்போ சான்ஸ் தரலான்னு தோணுது. இப்போதைக்கு எது காம்பினேஷன் சேஞ்ச் பண்ணாமல் போகணும். அதை தான் நம்ம கோச்சும் சொல்லியிருக்காரு. நாமளும் அதான் ஃபாலோ பண்ணணும். ஃபேன்ஸ் எல்லோரும் ரொம்ப வந்து இப்போவே வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ அபிஷேக் தமிழ்நாட்டு வீரர் நல்லா பண்ணுறாருன்னா ஒரு தமிழ் வீரர் இருக்கார், மேபி எல்லோரும் ஆடணும்னு எதிர்பார்க்க முடியாது. இது மாதிரி தான் இருக்கும் ஒரு லீக் போட்டினா. தமிழ் தலைவாஸ்க்காக சப்போர்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக பிளே ஆஃப் போவாங்க நம்புவோம். நம்ம கோச் பேசுனதெல்லாம் வேறு லெவலில் கான்ஃபிடன்ஸாக போகுது. பட் அவர் நம்புறாரு, நம்மளும் நம்புவோம், நம்ம சாகர் நம்புறாரு, டீம் செம்ம செட்டில்டாக இருக்குன்னு நம்ம கோச்சுன்னு விரும்புகிறாரு. பார்ப்போம். நம்ம அதே மாதிரி நம்ம கோச் ஒன்று சொன்னார், ஃபேன்ஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க எங்கே போனாலும், அவங்க சப்போர்ட் இருந்தால் நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம், சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃப் போவாங்க, இந்த டைம் கப் அடிப்பாங்க நம்புவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.